மோஸ்ட்லி ரொம்ப வைரலா வந்து சோசியல் மீடியா பக்கங்களை நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு. மதுரையில முருக பக்தர்களுக்கான ஒரு மாநாடு பெரிய அளவுல நடத்தப்பட்டுச்சு. நிறைய பேர் அதுல கலந்துக்கிட்டாங்க. ஸோ அதுல மக்கள் எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க பாத்தீங்களா, அவங்கவங்களோட இருக்கைகள், நாற்காலிகள், சேர்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒண்ணு ஒண்ணையும் சின்ன பசங்க முதற்கொண்டுங்க அவ்வளவு அழகா எடுத்து அடுக்கி வச்சுட்டு இருக்காங்க. அதை பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு ஒரு ஸ்டேஜ்ல ரீசெண்டா வந்து திருமா அவர்கள் வந்து ஒரு பெரிய மீட்டப் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருந்தாரு. அதுல அந்த சேரை தூக்கிட்டு போயிடாதீங்க, நீங்க பாட்டுக்கு வந்துட்டு கம்பிகளை தூக்கிட்டு போயிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சமூகத்தை சார்ந்தவங்களே வந்து அவர் ஒரு மாதிரி பேசியிருந்தாரு. அதுக்கு வந்து விமர்சனம் பல பேர் கொடுத்திருந்தாங்க. அண்ட் அகெயின் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்துட்டு கடலூர் சைடு நினைக்கிறேன், அங்க வந்து ஒரு பெரிய அளவுல வந்து ஒரு மாநாடு ரெடி பண்ணியிருந்தாரு. அங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு லைக் எல்லா ஃப்ரூட்ஸை வச்சு அலங்காரம் பண்ணியிருந்தாங்கல்ல, பலாப்பழத்தை வாழைப்பழத்தைன்னு எல்லாத்தையும் கத்த கத்தையா தூக்கிட்டு மக்கள் போறதை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. பட் இந்த ஒரு மாநாட்டுல உண்மையாவே எல்லாருமே பண்ற ஒரு விஷயம் பார்க்கவும் வியப்பா இருந்தது. அவங்கவுங்க உட்கார்ந்துட்டு இருந்த ஒரு சேர் தான். பட் இவங்க வந்து எல்லாரும் ஒரு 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 தீமா அவங்க வந்து மொத்தமா முருக பக்தர்கள் அப்படிங்கிற ஒரு பேரோட உள்ள வந்திருக்காங்களோ என்னவோ, அதுக்கு நினைச்சாங்களான்னு தெரியாது. பட் சேர்ஸ் முதல் கொண்டு எல்லாத்தையும் எடுத்து அழகா அடுக்கி வச்சுட்டு போயிருந்தாங்க. அண்ட் இப்போ அது பயங்கர வைரலாகவும் போயிட்டு இருக்கு. சின்ன ஒரு விஷயம் அங்க நடந்துச்சு. அண்ட் எப்படி இந்த தீபிகா எப்படி நடந்துச்சு, அந்த பெரிய பக்தர்கள் மாநாடுல நடந்தது, அது எப்படி நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப நல்லா நடந்தது அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஸோ அங்க பாத்தீங்க அப்படின்னா ஹிந்து முன்னணி நடத்தின ஒரு பெரிய மாபெரும் பயங்கர வெற்றிகரமான ஒரு முருக பக்தர்கள் மாநாடு அது. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தமிழிசை சவுந்தரராஜன், பவல் கல்யாண், எல் முருகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப முக்கியமான ஆட்கள், பாஜகவில் இருக்கிறவங்க, பாஜகவை சார்ந்தவர்கள் அப்படின்னு பல பேர் வந்திருந்தாங்க. அதிமுகவினுடைய முன்னணி ரொம்ப முக்கியமான ஆட்கள், முன்னாள் அமைச்சர்கள் அப்படின்னா அவங்களும் முக்கியமான ஆட்கள் பல பேர் வந்திருந்தாங்க. அண்ட் இவங்க எல்லாரும் வந்துட்டாங்க. சரி, ஓகே, அதனுடைய பாதுகாப்பு எல்லாம் எந்த அளவுல இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் போலீஸ் அளவுக்கு அங்க குவிக்கப்பட்டிருக்காங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் உள்ள இருந்திருக்காங்க. அதை நம்ம பார்த்தோம், எவ்வளவு அளவுக்கு பெரிய மேசிவான ஒரு கிரௌட் இல்லையா? அந்த கிரௌடை கண்ட்ரோல் பண்ணணும்னா கண்டிப்பா குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டாயிரம் போலீஸ் தான் அங்க இருந்துதான் ஆகணும். அண்ட் அங்க பதினஞ்சுக்கும் மேற்பட்ட ஆம்புலன்சஸ் இருந்தது. ஐம்பது குடி தண்ணீர் இருக்கு இல்லையா, தொட்டிகள், அது வந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட அளவுல இருந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. நூறுக்கும் மேற்பட்ட தற்காலிக கழிவறைகள்லாம் அங்க அமைக்கப்பட்டு இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் ஏதாச்சும் ஒரு ஒரு கரண்ட் சுச்சுவேஷன்ஸ் தேவைப்படுது அப்படிங்கும்போது சிகிச்சை கொடுக்கறதுக்கான டாக்டர்ஸ் அண்ட் அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுக்குற அனைத்து மக்களும் அங்க இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அண்ட் ரெண்டு ரெண்டு கட்டமா பாதுகாப்புகள்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் மட்டும்தான் மக்கள் ஒருத்தவங்க ஒருத்தவங்களையும் உள்ள என்ட்ரியே கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன வேணா அங்க நடக்கலாம் அப்படிங்கிறதுனால ஃபுல்லா ஒரு பாதுகாப்பு சிஸ்டமோட தான் அங்க நடந்திருக்கு. அண்ட் ஃபைனலா அங்க வந்து அந்த கந்த சஷ்டி கவசம்லாம் வந்து ஒரு க்ரௌடு எல்லாரும் அட் அ டைம்ல சொல்லணும்னு சொல்லி அங்க நடத்தினதெல்லாம் வந்து ஒரு கூஸ் பம் மொமெண்ட்ஸ் மாதிரி தான் இருந்துச்சு. ஈவன் நம்ம டிவியில பார்க்கும் போதும் ரொம்ப நல்லா இருந்தது அதெல்லாம் பாக்குறதுக்கு. ஸோ ஃபைனலி இப்படிதான் இருந்துச்சு. இது வந்து நம்ம இப்படியே எடுத்துக்கலாம், இது வந்து அரசியல் சார்ந்த ஒரு சாயம் பூசுறாங்களா, அரசியல் வந்து இது உள்ள இன்வால்வ் பண்றாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் இருந்தாலும் நம்ம பார்வையில அது அரசியலா இருந்தாலும் நம்மளுக்கு பிடிச்சா மட்டும்தான் நம்ம ஓட்டு போட போறோம் இல்லையா? நம்மளுக்கு இந்த பிடி கட்சி பிடிக்காது அப்படின்னா நம்ம அவாய்ட் பண்ண போறோம். பட் முருக பக்தர்கள் அப்படிங்கும் போது ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஒரு ஒரு பக்தர்களா இருக்கலாம். பட் எல்லாத்தையும் தாண்டி நம்ம ஹிந்துஸ் நம்மளுடைய மதத்தை நம்பி நம்ம அங்க போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி பல பேர் நின்று அந்த இடத்துல ஒருத்தவங்க ஒருத்தவங்களும் குரல் கொடுக்கறதும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க வாய்ஸ் ரைஸ் அவுட் பண்றதும் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்றத என்னுடைய கருத்துக்கள். உங்கள் நீங்க என்ன நினைச்சீங்க அப்படிங்கிறத ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நிகழ்கால நிகழ்வுகள் ஒண்ணு உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.